அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். அதாவது அப்பம் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பளவு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அந்த கப்புலேயே கால் கப்பளவு வந்து சாதம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த சின்ன கப்புலேயே ஒரு கப்பில் வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து துருவி கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், மாவு பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். ரவை எடுத்த அதே கப்பில் தான் ஒரு கப்பில் வந்து வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதில் அரை கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லம் எல்லாமே நல்லா கரையட்டும். பாருங்கள், வெல்லம் எல்லாமே கரைஞ்சிருச்சு. வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து வடிகட்டிக்கலாம். கால் ஸ்பூன் அளவு வந்து குக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு கடாயில் வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி வேலை வந்து தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நெய்யில் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அந்த தேங்காய் வந்து அப்படியே மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அப்பத்தை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக அது மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சைடில் நெய் சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், அப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். அப்பத்தை ஊற்றிட்டு சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறணும். பாருங்கள், சூப்பரான அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கப் ரவை இருந்தாலே போதும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.